ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது பாய்சனாக இருக்கலாம், ஆனால் ஒரு பாய்சன் ஃபேக்ட்ரியாக வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதன் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சுளா மேம், அதாவது மாயாவுடைய கிளாஸ் வந்து அப்படி தான் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அதை பற்றின கூடுதலான ஒரு டீட்டெயிலான விமர்சனம் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு மாயா இரண்டாவது கிளாஸ் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா முதல் கிளாஸ் முடிச்சிட்டாரு. ஸோ மாயா என்ன கிளாஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேறு லெவலில் ஒரு மேக்ஸ் கிளாஸ் வந்து இருக்கிறாங்க. ஸோ அதை சம்மந்தப்பட்டு நிறைய விஷயங்கள் வந்து புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அது ரொம்ப நான் பாராட்டுறேன் நிஜமாவே. மாயாவுடைய திங்கிங் அப்புறம் க்ரியேட்டிவ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது பைத்தியம் அப்படின்ற மாதிரி ஓட்டு அதை எல்லாத்தையும் பாஸ்ட்டாக படிங்க பாஸ்ட்டாக படிங்க அப்படின்ற மாதிரி பைத்தியம் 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 அப்படின்னு படிக்க வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாமினேஷன் தியரம் அப்படின்ற மாதிரி ஒன்று வச்சு என்னென்ன பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் டைட்டாக போடு டிபி அப்படின்ற மாதிரி போட்டு எப்படிலாம் வந்து போடணும், எந்த மாதிரி தான் வந்து பண்ணணும் அப்படிங்கிறதை வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவை கண்டுக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைவ் உதாரணத்தோட சொல்லி எல்லார் மனதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஈர்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யார் எல்லாம் எப்படி எப்படி தப்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி, கூல் சுரேஷ், மாயா மற்றும் விக்ரம் இவங்கெல்லாம் வந்து எப்படி தப்பிக்கிறாங்க, என்ன மாதிரி வந்து ஸ்ட்ராட்டஜிஸை வந்து அவங்க வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வைக்கிறாங்க. என்னடா இவ்வளோ டீட்டெயிலாக இருக்குது அப்படின்றீங்களா? ஆமாங்க, கிட்டத்தட்ட விஜய் டிவி வந்து ரொம்ப ஃபேவர்டாக நம்ம மாயாவுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் அவ்வளோ ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது நல்லா தான் இருந்துச்சு, நல்லா இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்களுடைய கெட்டப்லேருந்து அவங்களுடைய ஸ்பீச்லேருந்து ஒன்று ஒன்று ரெண்டு தான், ரெண்டு மூணு அஞ்சு தான், அஞ்சு அஞ்சு பத்து தான் அப்படின்ற மாதிரி அந்த பாடலும் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஆனால் நீங்கள் எல்லாமே பண்ணுங்க, ஆனால் உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்கள ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்தோ இல்லை வந்து குத்தாமையோ பண்ணணும். ஒட்டுமொத்த குடோனும் பாய்சன் குடோனும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு போட்டு அடித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. சரியா? அதில் தினேஷ் வந்து அடிக்கடி உள்ளே வந்து பார்த்துட்டு மறைமுகமாக நம்மளை சொல்கிறாங்க அப்படின்ட்டு வந்து வந்து பார்த்துட்டு போவார். பட் அவங்க வந்து ஏன் நீங்கள் வந்து பெஞ்சிலலாம் ஏறி ஆடிட்டு இருக்காங்க பசங்க அப்படின்னு வந்து கேட்பார். இல்லை இல்லை அது எக்ஸைட்மெண்ட்டு தான், நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பாங்க. ஒழுங்காக பார்த்துக்கோங்க, அதெல்லாம் நிற்கக்கூடாது, அப்புறம் எனக்கு சேர்மன் பொண்ணெலாம் இருக்குது பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் போயிடுவார். ஸோ இந்த மாதிரி அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பண்ணிகிட்டு இருப்பார். சரி, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பைத்தியரம் அப்படின்ற ஒரு இதில் வந்து அர்ச்சனாவை போட்டு தாக்கிட்டாங்க. எப்படி தாக்குவாங்க அப்படின்னா அர்ச்சனா வந்து ஒரு பொருள் மாதிரி சும்மா தூக்கி போட்டுருவாங்க கீழே, அது பாட்டு அங்கே கிடக்கும். நம்ம அதை நோண்டவே கூடாது. அது காட்டு கற்று கத்தும். அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் நோண்டக்கூடாது, அவங்க தாண்டி போயிடணும், சுற்றி போயிடணும், அவங்கள தொடக்கூடாது. சரியா? இல்லை ரொம்ப ஓவராக அது கத்துது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் போய் எடுத்து கத்தோட கத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிடணும். மற்றபடி அவங்களுக்கான அந்த அட்டென்ஷன் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க கிருட்டு கிருட்டுன்னு மேலே வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி மாயா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸில் அர்ச்சனாவை டைரெக்டாக அட்டாக் பண்ணாமல் இன்டைரக்டாக அவங்கள வந்து இப்படி பண்ணால் அவங்க வந்து ஒளிஞ்சு போயிடுவாங்க இந்த வீட்டிலேருந்து அப்படின்ற மாதிரி. இதில் என்ன காமெடி அப்படின்னா விசித்ராவும் மாயாவுடைய கேங்கில் அப்படியே சேர்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு அர்ச்சனா வந்து எதுவும் சப்போர்ட் கொடுக்கல அப்படின்னோடனே வேறு வழி இல்லை, மாயா கிட்ட சேர்ந்தாகணும் அப்படின்றதுக்காக மாயா கிட்ட சேர்ந்து சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க முன்னாடியே அர்ச்சனா முன்னாடியே மாயாவை சூப்பராக பண்ணுற அப்படி இப்படின்னு புகழ்றது அவங்களுக்கு இன்னும் வந்து எரிச்சலாக இருக்குது அர்ச்சனாக்கு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட நுவான்சஸ் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க தான் வந்து இந்த டைட்டாக போடுங்க டிபி அப்படின்ற மாதிரி ஒன்று வச்சு நாமினேஷன் தீரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சு யார் யாரெல்லாம் நாமினேட் பண்ணணும். இப்போ மணி எதனால் தப்பிக்கிறாரு, டான்ஸ் ஆடுறனா தப்பிக்கிறாரு நாமினேஷன்லேருந்து, விக்ரம் எதனால் தப்பிக்கிறாரு, கொஞ்சம் ஏதோ வந்து பண்ணுறாரு, கூல் சுரேஷா அவருடைய காமெடி சென்ஸு அவருடைய டைமிங் காமெடி இந்த மாதிரி தப்பிக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் எப்படி எப்படி இருக்காங்க, யார் யாரெல்லாம் அடுத்தடுத்து நாமினேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த கேமுடைய அனாலிசிஸும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எடுத்துகிட்டு வந்து கக்கு கக்குன்னு கக்கிட்டாங்க. ஏன்டா இப்படி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் it's okay. ஆனால் மாயாவுக்கு இந்த கெட்டப் அண்ட் அவங்களுடைய ஆக்டிங் கண்டிப்பாக நமக்கு நல்லா தான் இருக்குது, அதை நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஆனால் கொஞ்சம் வன்மத்தை கக்கியதை குறைத்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.